அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. இஸ்லாத்தை தழுவியவர்களை திருமணம் செய்து கொள்வதற்கு முஸ்லிம்கள் தயங்குவது ஏன்? இது ஒரு சகோதரருடைய கேள்வி. அன்பிற்குரியவர்களே, புதிதாக இஸ்லாத்தை தழுவிய பெண்களை மணந்து கொள்வதற்கு முஸ்லிம் ஆண்களும், புதிதாக இஸ்லாத்தை தழுவிய ஆண்களை மணந்து கொள்வதற்கு முஸ்லிம் பெண்களும் தயக்கம் காட்டுவதை நடைமுறையில் நாம் பார்த்து வருகிறோம். அன்பானவர்களே, இது தவறு என்பதை முதலில் நாம் விளங்க வேண்டும். அதே நேரத்தில் இப்படிப்பட்ட தயக்கம் ஏற்படுவதற்கான நியாயமான சில காரணங்களும் இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஒன்று, நாம் உயர்ந்தவர்கள், அவர்களெல்லாம் இப்பொழுதுதான் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறார்கள் என்ற தவறான எண்ணம். இன்னொன்று, அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றிருந்தாலும் அவர்களுடைய குடும்பத்தவர்கள் இஸ்லாத்தை ஏற்காத காரணத்தால் அதை ஒட்டி பல நெருக்கடிகளையும் பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலைக்கு அவர்களை திருமணம் செய்து கொள்ளக்கூடியவர்கள் தள்ளப்படுகிறார்கள். அதை காரணம் காட்டி அதனால் ஏற்படக்கூடிய பயத்தின் காரணமாகவும் பலர் இஸ்லாத்தை தழுவிய சகோதர சகோதரிகளை திருமணம் செய்ய தயங்குகிறார்கள். ஒரு பிரச்சனைக்கு காரணம் எது என்பதை கண்டறிந்து அதை சரி செய்து விட்டால் அந்த பிரச்சனை தீர்ந்துவிடும். எனவே இந்த பிரச்சனைக்கு நாம் காரணமாக சொல்லப்பட்ட இரண்டு விஷயங்கள். முதலாவது, இழிந்தவர் உயர்ந்தவர் என்ற எண்ணத்தை போக்கவே இஸ்லாம் நமக்கு அருளப்பட்டது என்பதை உணர்ந்து அந்த மனோநிலையிலிருந்து வெளியே வர வேண்டும். இரண்டாவதாக, ஒருவர் மட்டும் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறார், அவருடைய குடும்பத்தார் இஸ்லாத்தை ஏற்கவில்லை என்றால் இஸ்லாத்தை ஏற்காத அவருடைய குடும்பத்தால் தன்னை திருமணம் செய்து கொள்ளக்கூடியவர்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படாமல் அவர் பார்த்து கொள்ள வேண்டும். அப்பொழுது இந்த பிரச்சனைக்கு தீர்வு ஏற்பட்டுவிடும். மற்றபடி இது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமே அல்ல, சர்வசாதாரணமாக களையப்பட வேண்டிய ஒன்று என்பதுதான் உண்மை. தான் மட்டும் இஸ்லாத்தை ஏற்றுவிட்டு குடும்பத்தார் இஸ்லாத்தை ஏற்காத நிலையில் அவர்களை சந்தோஷப்படுத்துகிறோம் என்பதற்காக அவர்களிடத்திலே கொள்கையில் வளைந்து கொடுப்பது, அவர்களுடைய தவறுகளை நியாயப்படுத்துவது அல்லது அவர்களுடைய தவறுகளை எதிர்க்காமல் இருப்பது, இப்படிப்பட்ட சூழ்நிலைகளால் அவர்களை மணந்து கொண்ட ஆணோ பெண்ணோ பலவிதமான நெருக்கடிகளுக்கு ஆளாகிறார்கள். அவர்களுடைய நிம்மதி கெடுகிறது. எனவேதான் பலர் இப்படிப்பட்ட இஸ்லாத்தை ஏற்ற ஆணையும் பெண்ணையும் திருமணம் செய்ய தயக்கம் காட்டுகிறார்களே தவிர, உண்மையில் அல்லாஹுடைய பேரருளால் அனைவரையும் வரவேற்க வேண்டும் என்ற இஸ்லாமிய போதனை தொடர்ந்து சொல்லித்தரப்பட்டு கொண்டே இருக்கிறது என்பதே உண்மை. புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.